ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நீங்கள் தான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட்டாக வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதோட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துக்கொள்ளுங்க. YouTube update ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதில் வந்து என்னென்ன அப்டேட் வந்திருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். Monetization, A I tool, shorts இது எல்லாத்தையும் பற்றி தமிழில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது வந்து YouTube A I tool Dream Screen. இது Shorts சேனல் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெக்ஸ்ட் டைப் பண்ணினா பேக்ரவுண்ட் வந்து ஆட்டோ ஜெனரேட் ஆகும். நீங்கள் வந்து க்ரீன் ஸ்க்ரீனை வந்து செலக்ட் பண்ணி போட்டு இந்த மாதிரியான வீடியோஸை வந்து உருவாக்கலாம். ரெண்டாவது யூடியூப் Shorts மானிட்டைசேஷனில் அப்டேட் வந்திருக்கு. முதல் ஷார்ட்ஸுக்கு வந்து வியூஸ் மட்டும் இருந்தால் காணும். இப்போ அப்படி இல்லை. லைக், கமெண்ட், ஷேர்ஸ், என்கேஜ்மெண்ட் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நிறைய தருவாங்க, உங்களுக்கு நல்ல ரெவென்யூ வரும். அடுத்தது உங்களோட கண்டென்ட் வந்து ஒரிஜினலாக இருக்கணும். டிக்டாக்ல இருந்தோ இல்லை யூடியூப்ல இருந்தோ காப்பி பண்ணி நீங்கள் கண்டென்ட் ரெடி பண்ணீங்கன்னா அது வந்து ஒரிஜினல் கண்டென்ட் இல்லை, அதுக்கு வந்து ரெவென்யூ வராது. Shorts ஃபீட்ல இருந்து வர அட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கிரியேட்டர்ஸுக்கு ஷேர் கொடுத்தவங்க, இப்போ அதை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த அப்டேட் வந்து யூடியூப் ஸ்டூடியோவில் இருக்குது. நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டென்ட்ல வந்து வீடியோ, Shorts, லைவ், போஸ்ட் எல்லாத்துக்கும் தனித்தனி அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதை வச்சு அனலைஸ் பண்ணலாம். இனி உங்களுக்கு அனலைஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அடுத்தது மானிட்டைசேஷன் ரூமர்ஸ். இது வந்து அஞ்சூறு சப்ஸ்கிரைபர்ஸு மூன்று மில்லியன் வியூவும் வரணும். டெஸ்ட் தான் பண்ணுறாங்க, ஒஃபிஷியல் இல்லை. ஆனால் இது வந்து Shorts சேனலுக்கு வந்து ஒரு குட் நியூஸ். அடுத்தது வந்து யூடியூப் சேனல் லே அவுட். இதில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. உங்களோட சேனலில் வந்து லே அவுட் வந்து வித்தியாசமாக இருக்குன்னா அது இதால தான். யூடியூப்பில் புது அப்டேட் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட்டாக வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி உங்களை வந்து கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.